வணக்கம் மக்களே, MINIATURE காம்போ போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. புதுசாக வந்திருக்கிற ஒன் ஆர் டூ வந்து ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் சேர்த்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MINIATURE காம்போவில் அஞ்சு ரோஸ் செடி வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் கிடைக்குங்க. எஸ் மேட்டூர் பார்சல் சர்வீஸ்லையும் ஃபுல் சாயிலோட ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி ஆகும். ப்ரொஃபஷனல் கொரியரில் ரெடியூஸ் சாயிலையும் ஃபுல் சாயிலையும் க்ளோஸ்டு பாக்ஸ் பேக்கிங்லையும் சென்ட் பண்ணுறோம். உங்களுக்கு ரெண்டுத்துல எது வேணுமோ எடுத்துக்கோங்க. ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக வருங்க. சரி வாங்க, என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் இதில் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பலூன் ரெட் டபுள் கலருங்க, சூப்பராக புஷ்ஷாக இருக்கக்கூடிய பிளான்ட்டு. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து இந்த பிங்க் கலர் மினியேச்சருங்க. இந்த ரெண்டுத்திலிருந்து ஒரு பிளான்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய, சொல்லவே வேணாம். இந்த செடியை வாங்கி வச்சிங்கனாலே மட்டும் போதும், அவ்வளோ பூக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா ஒயிட் கலர் மூக்குத்தி ரோஸுன்னு சொல்லுவாங்க. இது வந்து கம்மல் ரோஸுன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டாவது பிளான்ட்டாக கிடைச்சிருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான புஷ்ஷான பிளான்ட்டாகவே நம்மக்கிட்ட வந்து இப்போ அவைலபிளாக இருக்குங்க. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா பேர்ல் ஆரஞ்சுங்க. இது வந்து எப்பயுமே நிறைய பூத்துட்டே தான் இருக்கும். இது வரைக்கும் நானும் வீட்டில் பார்த்துட்டே இருக்கேன், அது எப்போ தான் பூக்கிறத நிப்பாட்டுன்னு தெரியலை. பார்த்தீங்கன்னா அவ்வளோ மொட்டு வச்சு பூத்துட்டே இருக்கும். எல்லாமே MINIATURE டைப் ரோஸ் தாங்க. சூப்பராக பூக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. எதுவும் மெயின்டெனன்ஸும் பெருசாகவும் பண்ண தேவையில்லை. இதுவும் நல்ல புஷ்ஷான பிளான்ட்டாகவே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. அதான் ஒரு சூப்பரான பிளான்ட்டுங்க. இது வந்து சுத்தமாக மெயின்டெனன்ஸே பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் நீங்கள் வச்சாலே போதும், அது பாட்டுக்கு பூத்துட்டே இருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா பட்டன் பன்னீர் ரோஸ் தாங்க. இது எல்லாமே சூப்பரான ஃப்ளவர் வித் பட்ஸோடைய புஷ்ஷான பிளான்ட்டாகவும் நல்லா பெரிய சைஸ் பிளான்ட்டாகவே இந்த பிளான்ட்டெல்லாம் அவைலபிளாக இருக்குங்க. இது ஒன்று வந்து ஒரு ஸ்பெஷலான ரோஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் மினியேச்சர்னு சொல்லுவாங்க. இது வந்து பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்க்க பிளாஸ்டிக் பூ மாதிரியே இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு இந்த பெட்டல்ஸ் வந்து இருக்கும் இந்த பூவும். இதுவும் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா புஷ்ஷான பிளான்ட்டாக நல்லா பெரிய பிளான்ட்டாகவே அவைலபிளாக இருக்குங்க. மொத்தம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இந்த MINIATURE ரோஸ் காம்போவில் கிடைச்சிரும். ஒரே ரெண்டு மேட்டூர் பார்சல் சர்வீஸ் இது ரெண்டுத்துலேயும் வந்து அனுப்பிட்டு இருக்கிறோம். அளவுக்கு மேட்டூர் பார்சல் சர்வீஸில் ஓப்பன் பாக்ஸ் டெலிவரியாகவே நீங்கள் எடுத்துக்க ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லை தவிர்க்க முடியாத பட்சம் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து professional courier full soil or reduce soil இந்த ஆப்ஷனுக்கு வந்து போகலாங்க. காம்போவில் வரக்கூடிய பிளான்ஸை திரும்ப நானே வந்து போட முடியுமான்னு தெரியல. எவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணி இந்த காம்போ யூஸ் பண்ணி வாங்கிக்க முடியுமான்னு சீக்கிரம் வாங்கிக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.